இவ்வளோ நாள் நான் யாருக்குமே ஓட்டு போட்டது கிடையாது. இப்போ விஜய்க்கு தான் ஃபஸ்ட்டு ஓட்டு போடலான்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா அவர் வந்தால் நல்லது செய்வார்னு நான் நினைக்கிறேன்.
தளபதி வராரா? ஓகே, வரட்டும், ரைட், ஓகே. எல்லாருக்கும் ஓட்டு போட்டோம், அவருக்கு ஓட்டு போட்டு வர வைக்கலாம்.
2026ல் தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ சண்டை செய்கிறோம்.
happy birthday thalapathy, வெற்றி நிச்சயம்.
எனக்கு தெரிஞ்சு அவர் உள்ளே வந்தாருன்னா இன்னும் அவர் கட்சியில் வந்து சிஎம் ஆனார்னா கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். மற்றபடி இவங்க எதிரில் இப்போ இவ்வளோ நாள் நான் யாருக்குமே ஓட்டு போட்டது கிடையாது. இப்போ விஜய்க்கு தான் ஃபஸ்ட்டு ஓட்டு போடலான்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா அவர் வந்தால் நல்லது செய்வார்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் அதை தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல ப்ரோ. எவ்வளோ நாள் தான் ஒரே ஆளுக்கே ஓட்டு போட்டு இருக்கிறது? இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கும். சரி, புதுசாக வரவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்க்கலாமே. நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன் நான், எனக்கு தெரிஞ்சு. அதுக்காக தான்.
இப்போ 2026லேருந்து அவர் வின் பண்ணுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வின் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு யங்ஸ்டர் எல்லார் ஓட்டும் அவருக்கு தான் நினைக்கிறேன். எவ்வளோ நாள் தான் எல்லாருக்குமே இப்போ மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இவ்வளோ இதுக்கப்புறமும் ஒரே குண்டு சட்டியில் குதிரை ஓட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே இப்போ விஜய்க்கு தான் போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் தெரிஞ்சு. Wish you happy birthday Thalapathy, advance wish you happy birthday.
Thiru Vijay அவர்களுடைய அரசியல் பயணத்தை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நல்லது பண்ணுறாரு. இப்போ டிஎம்கே வந்து பெரிய நெட்வொர்க் இருக்குது. பட் இருந்தாலும் டிவிகேக்கு ஃபேன்ஸ் நாங்கள் இருக்கிறோம். 2026ல் தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ சண்டை செய்கிறோம். வின் பண்ணுவாரோ இல்லையோ, ஆனால் ஒரு டஃப் கொடுப்போம். டிஎம்கே வந்து அதான் சொல்கிறேனே, பெரிய நெட்வொர்க் அது. அது வந்து ஜெயிக்கிறோமோ இல்லையோ கொஞ்சம் டஃப் கொடுக்குற மாரி ஒரு எம்எல்ஏ சீட்டாச்சும் எடுப்போம். நம்பிக்கை இருக்குது, ஜெயிப்போம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் டஃப் கொடுப்போம். என்னன்னா விஷ் தான் பண்ண முடியும். 2026ல் அவர் பர்த்டே அன்னைக்கு சிஎம்மாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அது போக போக தான் தெரியும் என்னன்னு. ஆனால் தளபதிக்கு விஷ் சொல்லிக்கிறேன், அட்வான்ஸ் happy birthday தளபதி.
இப்போ தளபதி வந்து அரசியல் வராருன்னு சொல்கிறாங்க, எவ்வளோ மாநாடு போடுறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஓகே. அவர் வந்து மூவி ஒரு படத்துலேருந்து இங்கே வெளியே வராருன்னா ஒரு கான்செப்ட் இல்லாமல் வரமாட்டார், ஓகேவா? முதல் என்னோட இது, ஓகேவா? ஒரு கான்செப்ட் மக்களுக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும், அவருக்கு ஒரு தாட் இருக்கும், அதனால தான் வராரு. இப்போது அது இல்லாமல் அவ்வளோ பெரிய அவர் இன்கம் விட்டுட்டு இங்கே வராருன்னா மக்களுக்கு நல்லது செய்யலாம், ஓகேவா? மக்கள் நல்லது செய்யலாம், செய்யாமல் அவர் வரல. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இப்போ தளபதி வந்து 2026 வந்துடுவாங்க கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. இப்போ அவரும் வந்து ஸ்கூலில் அந்த ஃபஸ்ட் ரேங்க்கு செகண்ட் ரேங்க் எடுத்தவங்களுக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு, எல்லாமே பண்ணுறாரு, பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு ஓகே, எல்லாரும் தளபதி தளபதின்றாங்க. இன்னொரு ஒரு கேள்விக்குறி என்னன்னா, எல்லாருமே ஓட்டு போடுவாங்களா அந்த டைமில் ஒரு கொஷின் மார்க், ஓகேவா? தளபதி வரட்டும், எல்லாரும் இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாமே வந்து போயின்னு எல்லாம் பார்த்தாச்சு. நம்ம என்ன நடக்குது ஊரில், நம்ம நாட்டில் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, எதுவும் இது வரைக்கும் யாரும் மாறல. மிடில் கிளாஸில் இருக்கும், மிடில் கிளாஸ்லேயே தான் இருக்கோம், மேலே இருக்கிறோம் மேலே தான் இருக்கிறோம், கீழே இருக்கிறோம் கீழே தான் இருக்கிறோம், எந்த மாற்றமும் நம்மளுக்கு ஆகலை. தளபதி வராரா? ஓகே, வரட்டும், ரைட்டு, ஓகே. எல்லாருக்கும் ஓட்டு போட்டோம், அவருக்கு ஓட்டு போட்டு வர வைக்கலாம். என்னோட தாட். வின் பண்ணுவாரான்னா மக்கள் கையில் தான் உண்டு.
என் கையில் இல்லை. இப்போ வந்து என்கிட்ட ஒரு 10 கோடி ஓட்டுக்குதுன்னா நான் ஓட்டு போட்டால் தளபதி வருவார். என்கிட்ட இருந்து ஒரே ஒரு ஓட்டு, ஓகேவா? நான் போட்டால் வருவார்னா ஓகே போடுறேன். என்னோட தாட்.
கம்மிங் சண்டே வந்து அவருக்கு பர்த்டே வருது.
சண்டே வந்து பர்த்டே வருது. அவர் தளபதிக்கு வந்து ஜூன் 22 எப்பயுமே பர்த்டே. அது எல்லாரும் happy birthday Thalapathy, happy birthday Thalapathy எல்லா அன்னைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து ஃபுல்லாக தளபதி தான் இருக்கும். ஃபுல்லாகவே June 22 happy birthday happy birthday எல்லாம் வரும். நானும் ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தளபதி.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு என்னோட ஒப்பீனியன், தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன். இந்த டைம் வந்து ஓட் பண்ணுறதா இருந்தால் நிச்சயமாக டிவிகேக்கு தான் ஓட் பண்ணுவேன். என் ஃபேமிலி மெம்பர்ஸும் டிவிகேக்கு தான் பண்ணுவாங்க. தளபதி விஜய்க்கு வந்துட்டு அரசியலை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்லாம் எல்லாம் சொல்கிறாங்க. யாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நேராக அரசியலில் வந்து உக்காந்து அவங்க ஆட்சி பண்ணலை. எல்லாம் படிப்படியாக தான் கற்றுக்கிட்டு வராங்க. விஜய்க்கு மட்டும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அவர் எல்லா விஷயமும் அவர் தெரிஞ்சுட்டு தான் இருக்குது, தெரியாமலாம் இல்லை. இந்த வாட்டி நான் வந்துட்டு அவருக்கு ஓட் பண்ணோன்றது அவரால் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னு சொன்னா எனக்கு அதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. என்ன மாதிரி நிறைய பேர் நினைப்பாங்க அவரால் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா. ஸோ நானும் அதுதான் நினைக்கிறேன். அவர் வந்தாருன்னா நல்லா பண்ணுவாரு, பெஸ்டா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
happy birthday thalapathy, வெற்றி நிச்சயம். நெஞ்சில் குடியிருக்கும் என் தளபதி அவர்களே, 2026 நீங்கள் கண்டிப்பாக வரணும், வர வேண்டும். நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம்.